ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ power ministry ஊழியத்தின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையில் ஆண்டவருக்கு முன்னதாக நிற்கிறோம். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசியுங்கள், ஒவ்வொரு நாளும் வேதத்தை தியானிங்கள், ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஆராதிங்கள். கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாரா. ஹல்லேலூயா. போகட்டும், இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியான கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? எனக்கு அருமையானவர்களே, திருத்தூதர் பணிகள் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 2வது திருவசனம். திருவுளம் பற்றினார். பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். ஆம், அந்தியோக்கிய பட்டணத்திலே சபையின் ஜனங்களெல்லாம் இணைந்து அப்போஸ்தலர்கள் ஜெபிக்கிறார்கள். அந்த இடத்திலே பர்னபாவையும் சவுலையும் குறித்ததான திட்டங்களை தீர்மானங்களை கர்த்தருடைய ஆவியானவர் கொடுக்கிறார். அவர்கள் உபவாசித்து ஆராதனை செய்கிறார்கள். உபவாசித்து ஆராதனை செய்கிறார்கள். தான் அழைத்த ஊழியத்திற்காக அவரை வேறு விரிக்கிறார். தேவ சித்தத்திற்காக தேவ சமூகத்தில் நிற்கிற பிள்ளைகளுக்கு தேவன் பதில் கொடுக்கிறார். திருவுளம் பற்றுகிறார். உன்னை குறித்து என்னை குறித்து என்ன திட்டத்தை வைத்திருக்கிறாரோ அதை அவரிடத்திலேயே, நம்மை உண்டாக்கின தேவனிடத்திலே கேட்போம் என்று சொன்னால் அற்புதமாய் கொடுப்பார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஊழியர்கள் தேவனால் அழைக்கப்பட்ட எல்லா ஊழியர்களுமே வருடத்தின் கடைசி நாட்களில் 3 நாட்கள் 7 நாட்கள் என்று சொல்லி, ஒரு நாள் என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்னதாய் அமர்ந்து திட்டங்களை பெற்றுக்கொள்வார்கள். ஆம், அடுத்த ஆண்டு புதிய ஆண்டுக்குள்ளான திட்டம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்பது தெளிவாய் ஊழியத்தை கொடுத்த தேவனிடத்திலே திட்டங்களை ஊழியர்கள் பெறுவார்கள். எல்லா ஊழியர்களும் அப்படித்தான். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? வேதம் சொல்லும் காரியத்தை பாருங்கள். உங்கள் குடும்பத்தை குறித்து தேவ திட்டம் என்ன? உன் பிள்ளையை குறித்து தேவ திட்டம் என்ன? உன் கணவரை குறித்து தேவ திட்டம் என்ன? உன் கையின் பியாசத்தை குறித்து தேவ திட்டம் என்ன? கர்த்தரிடத்தில் வந்து ஒருவேளையாவது உபவாசித்து ஆராதித்து பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அவர் பேசுகின்ற தெய்வம் கல்லோ மரமோ பொருளோ அல்ல. அவர் பேசுகின்ற தெய்வம் பாதி வழியிலே சவுலிடத்தில் பேசினவர், குட்டி தம்பி சாமுவேலிடத்தில் பேசினவர், ஆபிரகாம் இடத்துல பேசினவர், வனாந்தரத்திலே மோசே இடத்துல பேசினவர். உங்களோடும் என்னோடும் திட்டங்களை வெளிப்படுத்தவும் திருவுளங்களை வெளிப்படுத்தவும் அவர் இறங்கி வருவார். பரிசுத்த அக்கினியா இறங்கி வருவார். அப்போஸ்தலர் மேல் இறங்கி வந்த அதே ஆவியானவர் இன்றைக்கும் இறங்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவனுக்கு முன்னதாய் நீங்களும் நானும் தேவனை ஆராதித்து உபவாசித்து காத்திருக்கிறோமா? என் குடும்பத்தை குறித்து திட்டம் என்ன ஆண்டவரே? இந்த வேலைக்கு நான் போக உமக்கு சித்தமா? உம்முடைய சித்தம் என்ன?
கர்த்தர் பேசுவார், கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவார். கேட்டு பாருங்கள், அவரிடத்தில் கேளுங்கள், நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, ஊழியங்களை குறித்து தேவனிடத்தில் மாத்திரம் விசாரிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் பேசுவார். ரெபெக்காள் என்ற ஒரு சகோதரி வேதத்தில் பார்க்கிறோம். ஈசாக்கின் மனைவி தான் கற்பம் தரித்திருந்த போது கர்த்தரிடத்தில் விசாரித்தாளா, வயிற்றில் இருப்பது என்ன என்பது. இரண்டு ஜாதிகளை குறித்து தேவன் பேசினார். ஆம், பிள்ளைகளை குறித்து தேவ திட்டங்களை கொடுத்தார். ஆம், எனக்கு அருமையானவை. ஆகவே தான் அவள் சரியாய் யாக்கோப்பை கர்த்தருக்குள்ளாய் நடத்த முடிந்தது. நீங்களும் நானும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பது மாத்திரமல்ல, ஆராதிப்பது மாத்திரமல்ல, உபவாசித்து ஆண்டவருக்கு முன்னதாய் அமர்ந்து வாருங்கள். நிச்சயம் பேசுவார், நிச்சயம் நடத்துவார். அந்த நடத்துதல் வித்தியாசமாகவும் வேறு பிரிக்கப்பட்டதாகவும் இருக்கும். அல்லேலூயா. உங்கள் குடும்பத்தில் இருந்து உங்களை வேறு பிரித்து காட்டும் அவர் கொடுக்கிற ஆலோசனை, உங்கள் ஊழியத்திலிருந்து உங்களை வேறு பிரித்து காட்டும் தேவனுடைய ஆலோசனை, நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே அதை வேறு பிரித்து காட்டும் தேவனுடைய ஆலோசனை. வேறு பிரித்து காட்டும் என்று சொன்னால் எப்படி? அவர் கொடுக்கிற ஆலோசனை நிமித்தம் உங்களுக்கு ஒரு உயர்வு, ஆசீர்வாதம், ஒரு அந்தஸ்து, ஒரு விருத்தி, விமோசனம் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த நாட்களிலே அப்படி திருவுளத்துக்காக, பரிசுத்த ஆவியின் வழிநடத்தலுக்காக நின்று பாருங்கள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உங்கள் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொன்னவர் இன்றைக்கு அப்படியே செய்வாராக. நாம் ஜெபிப்போம்மா. மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் தகப்பனே, உம்முடைய திருவுளத்திற்காக தன் குடும்பத்தை குறித்து, தன் பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து, மனைவியை குறித்து தேவ சமூகத்தில் நிற்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே அவர்களை குறித்த பாரத்தையும் திட்டங்களையும் திட்டமாய் கர்த்தர் பேசுவீராக, திட்டமாய் நீர் வெளிப்படுத்துவீராக. கனவிலே, தரிசனத்திலே, சொப்பனத்திலே, தேவனுடைய வார்த்தையிலே தேவனுடைய வல்லமை வெளிப்படட்டும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.